தமிழ்நாட்டில் யாரும் தனித்து நின்று ஆட்சி அமைக்க முடியாத சூழல் நிலவுவதாக தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தமிழ்நாடு congress தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு congress தொழிலாளர் யூனியன் மாநில தலைவர் புவனேஸ்வரி நஞ்சப்பன் தலைமையில் 99வது செயற்குழு கூட்டமும் இலவச நலவாரிய பதிவு துவக்க விழாவையும் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கேரளாவில் உள்ளது போல் தமிழகத்திலும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவது பற்றி சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேச உள்ளதாக தெரிவித்தார்.
கேரளாவில் ஒரு பென்ஷன் முறையும் தமிழ்நாட்டில் ஒரு பென்ஷன் முறையும் இருப்பதாக இங்கே இருக்கின்ற தொழிலாளர்கள், நிர்வாகிகள், தலைவர் பெருமக்கள் எல்லாம் சொன்னார்கள். இதை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் நினைக்கிறேன் 9 அல்லது 10ஆம் தேதி இரண்டாவது வாரத்தில் சட்டப்பேரவை கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடந்த முறை அப்படித்தான் டிசம்பரில் சட்டப்பேரவை கூடியது. அப்படி கூடினால் கண்டிப்பாக இந்த தொழிலாளர் பிரச்சனையை congress பேரியக்கம் சட்டப்பேரவையில் எழுப்பும்.